மூன்றாவது முறையாக பிரதமர் Modi தலைமையில் ஆட்சி அமைந்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா பட்ஜெட் உரையை வாசித்தார். அவர் தாக்கல் செய்யும் ஏழாவது பட்ஜெட் இதுவாகும். ஏழைகள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகளை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என கூறினார். இதில் முக்கிய அம்சமாக இளைஞர்களின் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அங்கீகரிக்கப்பட்ட துறையில் புதிதாக வேலைக்கு சேர்ந்து பி எஃப் பதிவு செய்வோருக்கு ஒரு மாத ஊக்கத்தொகை அரசு வழங்கும். மாத வருமானம் ஒரு லட்சத்திற்கும் கீழ் இருப்பவர்கள் இதனை பெற தகுதியானவர்கள். அதிகபட்சம் பதினைந்தாயிரம் வரை மூன்று தவணைகளாக பயனாளிகள் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலம் இரண்டு புள்ளி ஒரு கோடி இளைஞர்கள் பயனடைவார்கள் என கூறப்படுகிறது. அடுத்து உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பினை அதிகரிக்க பி எஃப் இல் இணைந்த முதல் நான்கு வருடங்களுக்கு தொழிலாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். மேலும் பி எஃப் திட்டத்தில் புதிதாக தொழிலாளர்களை சேர்க்கும் நிறுவனங்களுக்கு அரசு சார்பில் இரண்டு வருடங்களுக்கு மாதம் மூன்றாயிரம் வரை ஊக்கத்தொகை வழங்கப்படும். இது ஐம்பது லட்சம் பேருக்கு கூடுதல் வேலைவாய்ப்பை ஊக்குவிக்கும் என நிதியமைச்சர் நிர்மலா கூறினார்.
First timers. This scheme will provide one month wage to all persons newly entering the workforce in all formal sectors. Direct benefit transfer of one month's salary in three installments to first-time employees as registered in the E P F O will be up to fifteen thousand rupees. The eligibility limit will be a salary of one lakh per month. The scheme is expected to benefit two hundred and ten lakh youths. Scheme B, Job Creation in Manufacturing. This scheme will incentivize additional employment in the manufacturing sector linked to the employment of first-time employees. An incentive will be provided at specified scale directly both to the employee and the employer with respect to the E P F O contribution in the first four years of employment. The scheme is expected to benefit thirty lakh youth entering employment and their employers.